ஓம் நம சிவாய. நாம் கடந்த சில நாட்களாக கடலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலங்களை எல்லாம் பார்த்தோம். இன்று முதல் தர்மபுரி மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலங்களை பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக ஒரு 3 ஆலயங்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக தீர்த்தகிரியில் அமைந்திருக்கும் தீர்த்தகிரீஸ்வரர் திருக்கோயில் பற்றி பார்க்க இருக்கின்றோம். தர்மபுரி நகரிலிருந்து அரூர் சென்று அங்கிருந்து தீர்த்தமலையை நாம் சென்றடையலாம். சில குறிப்பிட்ட ஊர்களிலிருந்து எவ்வளவு தூரம் என்று பார்ப்போம். அரூரிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரமும், தர்மபுரியிலிருந்து 52 கிலோமீட்டர் தொலைவிலும், சேலத்திலிருந்து 75 கிலோமீட்டர் தொலைவிலும், மொரப்பூரிலிருந்து 27 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்தின் மூலவர் தீர்த்தகிரீஸ்வரர், தாயார் வடிவாம்பிகை, தலவிருட்சம் பவளமல்லி மரம், தீர்த்தம் ராமதீர்த்தம், குமார தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், கௌரி தீர்த்தம், அக்னி தீர்த்தம். புராண பெயர் தவசாகிரி. இந்த ஆலயத்தில் சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இந்த தல விநாயகர் சித்தி விநாயகர். மலைக்கு மேற்கே வாயு தீர்த்தமும் வர்ண தீர்த்தமும் இருக்கின்றது. கிழக்கில் இந்திர தீர்த்தம் இருக்கின்றது. வடக்கே அனுமந்த தீர்த்தம் இருக்கின்றது. தெற்கே யம தீர்த்தம் இருக்கின்றது. மலையின் உச்சியில் வசிஷ்டர் தீர்த்தம் இருக்கின்றது. இப்படியாக தீர்த்தங்களால் சூழப்பட்ட அற்புத மலை இந்த தீர்த்தமலை. இந்த ஆலயத்தில் விசேஷ பிரார்த்தனை என்ன? இந்த ஆலயத்தில் ஈசனை வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைக்கின்றது. உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயானாலும் தெரிகின்றது. மேலும் குழந்தை வரம் மற்றும் குடும்ப ஐஸ்வர்ய வரம் இவைகளெல்லாம் நாடுவோர்கள் இந்த ஆலயத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கின்றார்கள். கடன் தொல்லை தீரவும் இந்த ஸ்தலத்தில் வேண்டிக் கொள்கின்றார்கள். இங்கு வழிபட்டால் பக்தர்களின் எல்லா குறைகளும் நிவர்த்தியாகின்றது. குழந்தை வரம் வேண்டுவோர் தொட்டில் கட்டி வழிபாடு செய்கின்றார்கள். இங்கு இருக்கின்ற பெரிய புற்றில் கயிறு கட்டி வழிபடுகின்றார்கள். தலமரமான பவளமல்லி மரத்தில் கட்டியும் திருமணத்தடை நீங்க பெறுகின்றார்கள். இந்த நாகப்புற்றை வணங்கினால் நாகதோஷம் நிவர்த்தியாகின்றது. மலை மீது ஏறி வந்து வழிபடும் போது மூலிகை காற்றை சுவாசிப்பதால் பக்தர்களின் நோய் நொடிகள் நீங்க பெறுகின்றார்கள். நேர்த்திக்கடனாக முடியெடுத்தல், காது குத்தல் ஆகியவற்றை பக்தர்கள் இந்த ஸ்தலத்தில் செய்கின்றார்கள். தவிர சுவாமிக்கு தேன், நல்லெண்ணெய், திரவிய பொடி, பால், தயிர் என்று அபிஷேகங்களை செய்கின்றார்கள். சொர்ணாபிஷேகம் செய்கின்றார்கள். தவிர உலர்ந்த தூய வஸ்திரம் சாத்துகின்றார்கள்.
அம்பாளுக்கு புடவை சாத்துகின்றார்கள், அன்னதானமும் செய்கின்றார்கள். பக்தர்கள் தங்கள் விருப்பப்படி பல நேர்த்திக்கடனை செய்கின்றார்கள். இந்த ஸ்தலத்தின் பெருமை என்ன? ராமபிரான் சிவபெருமானை இரண்டு இடங்களில் பிரதிஷ்டை செய்து சிவபூஜை செய்திருக்கின்றார். அதில் ஒன்று பெருஞ்சிறப்பு பெற்ற ராமேஸ்வரம், மற்றொன்று தீர்த்தங்கள் நிறைந்த தீர்த்தமலை. இந்த தலத்தில் மிக விசேஷமானவை இந்த தீர்த்தங்கள் தான். அற்புத மூலிகைகளின் சத்து கலந்து விளங்குவதால் பக்தர்களின் உடற்பணி உளப்பணி யாவும் தீர்ந்து புத்துணர்வு பெறுகின்றார்கள். மலை மீது அமைந்திருக்கின்ற இந்த கோவிலில் இந்த தீர்த்தங்களின் சிறப்பு நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். ராமர் தீர்த்தம். மரம் செடி கொடி இலைகளில் இருந்தும் பாறைகளில் இருந்தும் இறைவனால் வெளிப்படுத்தப்பட்ட அரிய தீர்த்தம் இது. ராமனுக்காக அருளப்பட்டு இதில் ராமஜெயம் என்று முழுகினால் சகல பாபங்களும் தீர்கின்றது என்று புராணங்கள் சொல்கின்றன. குமார தீர்த்தம். முருகனை சேவ சேனாதிபதியாக நியமித்த போது இந்த தீர்த்தத்தால் முருகனுக்கு அபிஷேகம் செய்தார்கள் என்று புராணம் சொல்கின்றது. முருகனுக்காக வழங்கப்பட்ட இந்த தீர்த்தத்தை தெளித்துக் கொள்வதாலும் பருகுவதாலும் உயர்ந்த வாழ்வும் ஞானமும் பெருகுகின்றது. அடுத்ததாக கௌரி தீர்த்தம். இதை அன்னை வடிவாம்பிகைக்காக வழங்கப்பட்டது. இந்த தீர்த்தத்தை கொண்டு இறைவனை வழிபாடு செய்தால் அன்னை வடிவாம்பிகை இறைவனை மணந்த நிகழ்வு நமக்கு உண்டாகும். அதாவது இறைவனின் இடப்பாகத்தில் இடம்பெற்றவள் இந்த அம்பாள் என்று புராணம் சொல்கின்றது. இதனை கொண்டு அம்மை அப்பரை வணங்கினால் திருமண வாக்கியம் கிடைக்கும் என்பது உறுதி. திருமண தடையாக இருக்கும் சகல தோஷங்களும் நீங்கும் என்று சொல்கின்றார்கள். இல்லறம் நல்லறமாக இருக்கும். அடுத்ததாக அகஸ்திய தீர்த்தம். அகத்திய மாமுனிவரின் நோய், அதாவது அல்சர் என்று சொல்வார்கள், குன்ம நோய் என்று சொல்வார்கள் தமிழில். இவை நீங்க இறைவனால் அருளப்பெற்றது இந்த தீர்த்தம். தாமிர சத்தும் மூலிகைகளின் சக்தியும் கொண்ட இந்த தீர்த்தத்தை குடிக்கவும் உணவு சமைக்கவும் பயன்படுத்தி வந்தால் அல்சர் நோய் நீங்கி ஜீரண சக்தி கிடைக்கும், வயிற்று வலியும் குணமடையும் என்பது நம்பிக்கை. அடுத்ததாக அக்னி தீர்த்தம். அக்னி தேவனின் பெண்ணாசையால் ஏற்பட்ட பாவங்களை போக்கிய தீர்த்தம் இது. இதனால் உடலில் தட்பவெப்பம் சமமாகும். ஆஸ்துமா, அடிக்கடி சளி பிடித்தல் இவைகளெல்லாம் சரியாகும். இந்த தலத்தின் தலவரலாறு என்ன? ராவணனை சம்ஹாரம் செய்துவிட்டு அயோத்தி நோக்கி போகும்போது இங்கு சிவபூஜை செய்ய விரும்பினார்.
பூஜைக்கு காசியிலிருந்து தீர்த்தமும் பூவும் எடுத்து வர அனுமனால் தாமதமாகிவிட்டது. ஆஞ்சநேயர் தீர்த்தம் எடுத்து வர தாமதமாகிவிட்டதால் ராமர் தனது பானத்தை எடுத்து மலையில் விட்டார். அவர் பானம் விட்ட பாறையிலிருந்து தீர்த்தம் வந்தது. அதை வைத்து சிவபூஜை நடத்தினார். இதனால் இதற்கு ராமதீர்த்தம் என்ற பெயர் வந்தது. மேலும் ஆஞ்சநேயர் தான் எடுத்து வந்த தீர்த்தத்தை வீசி எறிய அது 12 கிலோமீட்டர் தூரத்தில் தென்பண்ணை ஆற்றங்கரையில் விழுந்து அனுமந்த தீர்த்தம் என்று பெயர் பெற்றது. அனுமந்த தீர்த்தத்தில் குளித்துவிட்டு இங்கு வந்து ராமதீர்த்தத்தில் குளித்தால் பாவங்கள் விலகும் என்று சொல்வார்கள். அவ்வளவு விசேஷமானது இந்த தீர்த்தங்கள். இந்த ஆலயத்தில் பல விசேஷங்கள் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. மாசி மாதம் பிரம்மோற்சவம் 10 நாட்கள் கொண்டாடப்படுகின்றது. வாகனத்தில் சுவாமி புறப்பாடாகின்றது. 7ஆம் நாள் தேரோட்டம், 5ஆம் நாள் திருக்கல்யாணம், இவைகளெல்லாம் மிக மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இப்பேற்பட்ட மிகச் சிறப்பு வாய்ந்த தீர்த்தங்கள் பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை தர்மபுரி மாவட்டத்தில் அமைந்திருக்கும் வேறொரு பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.